கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்கின்ற அனைத்து முல்லைத்தீவு சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து கிராம மக்களையும் அமைதியாக இரு கரைகளிலும் நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்கள் பேருந்துகள் வந்த வண்ணம் இருக்கின்றதால் அமைதியாக.
என்னுடைய முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கடந்த 21/12/2025 அன்று மாஞ்சோலை மாவட்ட வைத்தியசாலையில் ஒவ்வாமை காரணமாக சேர்க்கப்பட்ட டினோஜா என்ற குழந்தை வைத்தியரின் வைத்திய தவறால் இறந்துள்ளார். அந்த குழந்தைக்கு நீதி வேண்டியும் அந்த வைத்தியரை பணியிடை நீக்க வேண்டியும் ஒரு அமைதி வழி கண்டன பேரணி ஒன்றை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். மக்கள் வந்து அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளாக்கள் கலந்து கொள்ள வேண்டியவர்கள், அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கும் இது போன்று இனி நடக்கக்கூடாது என்பதற்காக வைத்தியசாலைக்கு எதிராகவோ ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராகவோ அல்ல இந்த ஆர்ப்பாட்டம். குறித்த அந்த வைத்தியருக்கு எதிரான சட்ட நடைமுறைகளை எடுக்குமாறு கேட்ட ஆர்ப்பாட்டமே இது. முடிந்தவர்கள் கலந்து கொள்ளவும். 2/2025 அன்று மாஞ்சோலை மாவட்ட வைத்தியசாலையில் ஒவ்வாமை காரணமாக சேர்க்கப்பட்ட டினோஜா என்ற குழந்தை வைத்தியரின் வைத்திய தவறால் இறந்துள்ளார். அந்த குழந்தைக்கு நீதி வேண்டியும் அந்த வைத்தியரை பணியிடை நீக்க வேண்டியும் ஒரு அமைதி வழி கண்டன பேரணி ஒன்றை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். மக்கள் வந்து அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளாக்கள் கலந்து கொள்ள வேண்டியவர்கள், அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கும் இது போன்று இனி நடக்கக்கூடாது என்பதற்காக வைத்தியசாலைக்கு எதிராகவோ ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராகவோ அல்ல இந்த ஆர்ப்பாட்டம். குறித்த அந்த வைத்தியருக்கு எதிரான சட்ட நடைமுறைகளை எடுக்குமாறு கேட்ட ஆர்ப்பாட்டமே இது. முடிந்தவர்கள் கலந்து கொள்ளவும்.
கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்கின்ற அனைத்து முல்லைத்தீவு சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து கிராம மக்களையும் அமைதியாக இரு கரைகளிலும் நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்கள் பேருந்துகள் வந்த வண்ணம் இருக்கின்றதால் அமைதியாக நிற்குமாறு.
முல்லைத்தீவு வைத்தியசாலையில் உயிரிழந்த சிறுமியின் இறப்புக்கு நீதி கோரி இன்றைய தினம் முல்லைத்தீவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்கின்ற அனைத்து முல்லைத்தீவு சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து கிராம மக்களையும் அமைதியாக இரு கரைகளிலும் நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் எங்கள் பேருந்துகள் வந்த வண்ணம் இருக்கின்றதால் அமைதியாக நிற்குமாறு.